அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகனாகவும் நகைச்சுவை நடிகை மனோரமா அவர்கள் கதாநாயகியாகவும் நடித்த திரைப்படம்.
என்னம்மா கம்முனு இப்படி மூஞ்சில
அதை பற்றி தான் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம்.
வந்து பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
இது உங்கள் Muthamizh Paarvai. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் 306 திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். தமிழில் கதாநாயகனாக 262 திரைப்படங்களிலும், பிற மொழி திரைப்படங்களில் கதாநாயகனாக 14 திரைப்படத்திலும், தமிழில் கௌரவ வேடத்தில் 19 திரைப்படங்களிலும், பிற மொழி திரைப்படங்களில் கௌரவ வேடத்தில் 11 திரைப்படங்களிலும் ஆக 306 திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் என்று திரைப்படத்துறை பற்றி பல்வேறு புத்தகங்கள் எழுதிய கவிஞர் பொன் செல்லமுத்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோடு பண்டரிபாய் தொடங்கி 55 கதாநாயகிகள் நடித்திருக்கின்றார்கள். இதுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோடு KR Vijaya அவர்கள் 40 திரைப்படங்களிலும், பத்மினி அவர்கள் 38 திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மற்ற திரைப்படங்களில் நிறைய கதாநாயகிகள் உங்களுக்கு தெரியும். இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகனாக, அவரோடு கதாநாயகியாக நகைச்சுவை நடிகை மனோரமா அவர்கள் நடித்த திரைப்படம் தான் ஞானப்பறவை என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி திரைக்கு வந்தது. இந்த திரைப்படத்துல கதாநாயகனாக சிவாஜி கணேசன் அவர்களும் கதாநாயகியாக நகைச்சுவை நடிகை மனோரமா அவர்களோடு Harishkumar, Sasikala, director Rajasekar, V K. Ramasamy, Gandhimathi, Charlie மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் ஆர் தனபாலன், இசை MS Viswanathan. இந்த திரைப்படத்தில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, டைட்டில் கார்டு போடும்போது முதல்ல வர்ற டைட்டில் என்ன அப்படின்னா, ஞானப்பறவைக்கு தத்துவ ஒளி தந்த இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு நன்றி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி முதல் முறையாக நடிகர் திலகத்துடன் மனோரமா அவர்கள் அப்படின்னு அவங்கள பத்திய டைட்டில் வரும். ஆக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகனாகவும் மனோரமா அவர்கள் கதாநாயகியாகவும் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் ஞானப்பறவை 1991.
வந்து பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
இந்த திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள். இதே மாதிரி தான் 4 ஆண்டுகள் கழித்து 1995ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கமலஹாசன் அவர்கள் கதாநாயகனாகவும் நகைச்சுவை நடிகை கோவை சரளா அவர்கள் கதாநாயகியாகவும் நடித்த திரைப்படம் சதி லீலாவதி என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன நண்பர்களே, நம்முடைய நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்க. நம்ம நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.